அன்பான மக்களே, என்னதான் வந்து இந்த முரளியை வந்து ஒரு அஞ்சலி கிட்ட வந்து காட்டி கொடுக்கணும் அப்படின்னு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இந்த அபியும் ராகவும் அந்த முரளி எல்லா இடத்துலையும் தப்பிச்சுட்டே தான் இருப்பார். அதுக்கான ட்ரிக்கு அவருக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் வில்லன் இல்லையா, அதனால் அந்த அளவுக்கு பயங்கரமாக எல்லாமே பொய் சொல்லி பொய் சொல்லி தப்பிச்சிட்ருக்காரு. இப்போ அஞ்சலி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து வந்திருக்கிற சந்திரா வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ அஞ்சலி வராங்க. நீ யார் அப்படின்னு கேட்குறாங்க. ம் நான் வந்து எங்கள் ம அவர் முரளி வந்து எங்கள் அத்தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஷாக்காகுறாங்க. அதே மாதிரி அபியும் ராகவும் எதுவும் உண்மை எதுவும் தெரிஞ்சிருமோ, நம்ம தான் வந்து அன்னைக்கு கொண்டு வந்தோம் சந்திராவை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கையை பிசைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து முரளி வந்து ஒன்றுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கார். இப்போ சந்திரா வந்து என்ன நிலமையில அடுத்தடுத்து கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. சந்திராவுக்கும் நம்ம அஞ்சலிக்கும் ப்ராப்ளம் வருமா என்ன ஏது அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, பழசெல்லாம் வந்து முரளி மறந்துட்டு மறந்துட்டதால் நீ வந்து அந்த நினப்பிலே இருக்கிற, இப்போ முரளிக்கு எந்த உன் நினப்பே இல்லை, நீ வந்து இங்கே இருக்கிறதே வேஸ்ட்டு, இங்கே இருக்காத, கிளம்பு, எங்கள் அஞ்சலி என் மரும என் பேத்தி தான் இவரோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துல சந்திரா வந்து சொல்கிறாங்க, இவருக்கு பழசெல்லாம் மறக்கலை, ஒன்றும் மறக்கலை, எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் வந்து நீங்கள் சொல்கிறதால நான் கேட்குறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சந்திரா சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சுந்தரி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ இங்கே இருக்கிறது சரியில்லை, ஒழுங்கு மரியாதையாக கிளம்பிடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து எனக்கு தலை வலிக்குது, ஜுரம் அடிக்குது அப்படின்ட்டு ஒரு முக்காடை போட்டு ஒரு ஆவி பிடிக்கிற மாதிரி ஒரு சீனை போட்டு இந்த சந்திரா உட்காந்துருக்கு. அந்த இடத்துல வந்து முரளிக்கிட்ட வந்து அத்தா அத்தா நீங்கள் தான் எனக்கு போய் நொச்சியால புடிங்கிட்டு வரணும் அப்படின்னு அது சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன கடைசியில் பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. நம்மளோட அபியும் ராகவும் அவங்க பிஸ்னஸ் ரிலேட்டடாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த சந்திரா மேட்ரை கொண்டு வந்து அபி இழுக்கிறாங்க. என்ன அபி அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க நம்மளோட திட்டம்லாம் பழிக்காமல் போயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, இந்த முரளி வந்து எல்லா இடத்துலையும் தப்பிச்சுட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி அபி வந்து வருத்தப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அபி, நீ ஒன்றும் கவலைப்படாத, சந்திராக்கா எல்லாத்தையுமே நல்லபடியாக முடிப்பாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவங்க சூப்பராக ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சந் நம்மளோட ராகவ் சொல்கிறாரு. அந்த இடத்துல அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. பார்ப்போம். ம் பார்ப்போம் என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. போ அதாவது முரளியோட விஷயத்தை இப்போதைக்கு கண்டுபிடிக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. எப்படி கண்டுபிடிப்பாங்க பார்ப்போம் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக தான் போயிட்டுருக்கு நீ நான் காதல்.